அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சீதேவிகளே, சகோதரர்களே, நன்மக்களே, சாலிஹீன்களே, ரஜபுடைய மாதத்தின் முதலாவது வெள்ளிக்கிழமையிலே நாம் இருக்கின்றோம். இன்றைய நாள் அதிகம் அதிகமாக பெருமானார் கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது சலாத்தையும் சலாமையும் சொல்லிக் கொள்ளுங்கள். பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே அறிவிப்பு செய்வார்கள், மன் ஸல்லா அலைய ஸலாத்தன் வாஹிதன் ஸல்லல்லாஹு அலைஹி பிஹா அஷர். எவர் ஒரு மனிதர் என் மீது ஒரே ஒரு சலவாத்தை சொல்லுவாரோ, ஒரு முறை ஒரு சலவாத்தை சொல்வாரோ, அவரின் மீது அல்லாஹு தஆலா பத்து தடவைகள் சலவாத்தை சொல்கின்றான். பத்து தடவை என்றால் சில இமாம்கள் அறிவிப்பார்கள், பத்து பாவம் மன்னிக்கப்படும், பத்து தரஜாக்கள் உயர்த்தப்படும், பத்து நன்மைகள் பதியப்படும், உலகத்தினுடைய பத்து ஹலாலான ஹாஜாத்துகள் நிறைவேற்றப்படும், அவரை சுற்றி இருக்கின்ற அவரை சுற்றி இருக்கின்ற பத்து விதமான சங்கடங்கள் நீக்கப்படும், அவருக்கு அன்றைய நாளினுடைய ரிசுக்கில் இருந்து பத்து விதமான ரிசுக்குகள் அவருக்கு விஸ்தீரணமாக்கப்படும் என்று பெருமக்கள் அந்த பத்தை குறித்தும் சொல்லி காட்டுவார்கள். வாழ்க்கையிலே சலவாத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் பெருமக்களே. உங்கள் வாழ்க்கையிலே பரக்கத்து வரும், உங்கள் வாழ்க்கையிலே ரிசுக்குடைய விஸ்தீரணம் வரும், உங்கள் வாழ்க்கையிலே ரஹ்மத்தினுடைய வாயல்கள் திறக்கப்படும், உங்கள் முகம் பொலிவு பெறும், உங்கள் உடம்பு ஆஃபியத்தை அடையும், இம்மை மறுமையினுடைய வாழ்வில் வெற்றியை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு, நீங்கள் தொட்டவைகள் எல்லாம் பொன்னாகும். நீங்கள் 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 எதை ஆசைப்படுகின்றீர்களோ, எதை பிரியம் வைக்கின்றீர்களோ அந்த ஹலாலான தேவை அத்தனையும் நிறைவு செய்யப்படும். எங்கள் நாயகம் கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது ஸலவாத்தை நீங்கள் மாய் வாய் மணக்க, மனம் முழுவதுமாக வாய் நிரம்ப நீங்கள் ஸலவாத்தை ஓதிக்கொண்டே இருப்பீர்கள் என்றால் உங்களுக்கான பரக்கத்துகள் அதிகப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கும். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யதினா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வபாரிக வஸல்லிம்.